السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن فلا هادي له ان لا اله الا الله وحده لا شريك ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب بدرائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لم تنار البر حتی تنفقو من ما تحبو وما تنفقو من شیئ فیمن اللہ بھی علیم اللہ صلی اللہ علیہ وسلم قرآن علیہ وسلم قال اذا الانسان <سؤال> ان قطع انہو عملو اللہ بن صلاح اللہ بن صدقت جاریہ او علم ينتفع به او ولد صالح يدعو له او كما قال <سؤال> عليه الصلاه والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحکیم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي

நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏழை இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவர்க்கமாக ஆகி பெருமிக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே அல்லாஹ் நேரடியார்களே கண்மணி நாயகர் சூழலாகி சலமாக அவர்கள் சொல்வார்கள் இதா மாத்தல் இன்சான் இல்லாமல் ஒரு மனிதன் இறந்து போனால் மூன்று விஷயங்களில் மட்டுமே அவனுடன் செல்லும் மற்றவை அனைத்தும் அவனுடைய நின்று போ அதில் ஒன்று மின் சதக்கத்தின் ஜாதியா அவன் இறந்த பிறகும் அவனுடைய பெயரில் வரவு வைக்கப்படுகிற அவன் உயிரோடு இருந்த காலத்தில் அவன் செய்த தொடர்படியாக நன்மைகளை கொண்டு வருகிற சதத்தாக்கள் இரண்டு அவ் கிங் இவன் பிறருக்கு கற்றுக் கொடுத்த கல்வி இவன் கற்றுக் கொடுத்த கல்வியால் ஞானத்தால் யாரெல்லாம் அமல் செய்வார்களோ யாரெல்லாம் அந்த கல்வியினுடைய நேர்வடியை பெறுவார்களோ அவர்கள் இருக்கும் வரை இவனுக்குண்டான நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அவர் இறந்த பிறகும் மூன்றாவது அவ்வளதும் சாதுகுள் எதிர்கொள்ளவும் இறந்து போன இவருக்காக துவா செய்கிற குழந்தை இந்த மூன்று தான் நீங்கள் இந்த உலகத்தில் விட்டு செல்கிற சென்னர்கள் மற்றவை அனைத்தும் மனிதனை விட்டு அழிந்து போகும் மனிதன் அனைத்தையும் விட்டு விட்டுத்தான் செல்ல போகிறோம் ஆனால் சேர்க்கிற சொத்துக்களில் சிறந்த சொத்து நாம் சேர்த்து வைக்கிற நம்முடைய பொருளாதாரத்தில் சிறந்த பொருளாதாரம் சதக்கத்தின் ஜாதியா என்று சொல்லப்படுகிற இறந்த பிறகும் தொடர்படியாக நமக்கு வந்து சேருகிற சதக்காக்கள் தர்மங்கள் அல்லாது நான்காவது முதல் திருவசனம் பெறுற நீங்கள் விரும்புகிற பொருளை சதக்கா செய்யாதவரை உண்மையான முற்றினாக முடியாது என்றான் அல்லாது நீங்கள் உண்மையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது நன் தனால் பெறுற நீங்கள் விரும்புகிற பொருளை நீங்கள் பிறருக்காக கொடுத்து பழக வேண்டும் அப்போதுதான் நீங்கள் உண்மையான நன்மையை பெற்றுக் கொள்ள முடியும் என்கிற அந்த திருவசனம் இறங்கிய போது அபு தல்ஹா ரவி அல்லா முத்தல் அனுபவம் கண்மணி நாயகர் சூழ்நிலாகி சன்னல்லா மலையின் சமணத்தில் வந்து சொல்வார்கள் யார சூழல்லா எனக்கு எத்தனையோ பேரித்தம்பல தோட்டங்கள் இருந்தாலும் கூட மைரகா என்கிற இந்த தோட்டம்தான் எனக்கு மிகவும் பிடியமானது மிகவும் பிடித்தமானது இதை தானம் செய்தால்தான் இதை தர்மம் செய்தால்தான் நான் உண்மையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் அதற்கும் நான் தயார் அல்லாஹுக்காக என்னுடைய பைரகா என்கிற தோட்டத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் செய்கிறேன் அல்லாஹுக்காக தர்மம் செய்கிறேன் என்று அபு தலிஹா ஹதி அல்லாத்தா அந்தவர்கள் கமணி நாயக சூழ்நிலை சொல்வார்கள் சொன்னது மட்டுமல்ல அபு தலிஹா ஹதி அல்லா முலாவினுடைய குடும்பம் பைரஹா தோட்டத்துக்குள் தான் வீடு இருக்கிறது தோட்டத்துக்குள் செல்லாமலே வெளியில் நின்று கொண்டே தன் மனைவியை அழைக்கிறார் இந்த அல்லாவுக்காக வத்து செய்து விட்டேன் அல்லாவுக்காக நான் கொடுத்து விட்டேன் இனி இந்த தோட்டத்தினுடைய எந்த லாப நஷ்டங்களிலும் எந்த விதமான சுகத்தையும் அனுபவிக்க நான் நாம் நமக்கு உரிமை இல்லை எனவே வெளியில வந்துரு நான் உள்ள வரல உள்ளவர்கள் அபுத்தல்லியாவத்தரான் கூப்பிட மனைவி கொஞ்சம் கூட யோசிக்காமல் கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு வைரகாவனுடைய பிடித்தமான அந்த தோட்டத்தை விட்டு வெளியில் வந்த நிகழ்வை வரலாறு சொல்கிறது இப்படி மறுமைக்காக வாழுகிற நாம் இந்த உலகம் துச்சம் இந்த உலகத்தில் எதுவும் நமக்கு நிரந்தரமற்றது என்பதை நம்பி இருக்கிற நாம் நாமும் நம்முடைய முன்னோர்களும் தங்களால் இயன்ற மட்டும் எந்த அளவு தங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய சதக்கத்தின் ஜாரியாவாக தான் இறந்த பிறரும் தனக்கு வந்து சேர வேண்டிய சதக்காவாக லட்சம் கோடிகளை தொடுகிற வகுப்பு சொத்துக்களை இந்த இந்திய திருநாட்டிலே சென்றிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் தன்னுடைய சதர்க்கத்தில் ஜாரியாவை எதிர்பார் தொடர்படியான தர்மம் நமக்கு வர வேண்டும் என்கிற ஆசையோடு செய்தவைகள் அவை ஆனால் இன்று இன்றுஃபுடைய நோக்கம் கெட்டு போய் சொத்துக்களை பிறர் கையாள்வதை காட்டிலும் பிறர் ஆக்கிரமிப்பு செய்வதை காட்டிலும் அதிகமாக இருந்தால் சொல்லலாம் என்ற கலிமாவை சொல்லி ஐவே தொழக்கூடிய தொழுகையாளியாக இருக்கிற பல ஹஜ்ஜுகளையும் பல உம்ராக்களையும் செய்திருக்கிற நல்லவர்கள் ஆக்கிரமிப்பு செய்வதுதான் அதிகமாக இருக்கிறது நாம் பாதுகாக்க வேண்டும் இந்துக்களில் ஒரு வாசகம் உண்டு சிவன் சொத்து குலநாசம் கடவுளுடைய சொத்துல கை வச்சா இறைவனுடைய சொத்துல கை வச்சா அது நம்மை மட்டும் நாசமாக்காது நம்முடைய வாழையடி வாழையாக நம் குலத்தையே நாசமாக்கும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு இஸ்லாமை பொறுத்தவரை அது யதார்த்தமான வார்த்தை ரிகல் நாயகன் சல்லு அவர்களோடு போரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி அவர் விட்டார் ஒரு ஷஹீதை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது ரிகல் நாயகன் சல்லு அவர்கள் அந்த ஷஹீதனுடைய கபருக்கு அருகில் செல்கிறார்கள் அவர் அங்கே வேதனை செய்யப்படுவதை பார்க்கிறார்கள் சல்லு அலி வசல்லம் பார்த்து விட்டு அவருடைய வீட்டுக்கு ஆள் அனுப்புறார் ஆள் அனுப்பி அவருடைய மனைவியிட்ட கேட்டு விடுறாங்க இவருடைய ஷஹீத் அது ஓகே இவருடைய நடவடிக்கைகள்லாம் என்ன என்று கேட்டு விடுவாங்க ரொம்ப நல்லவர் நல்ல தொழுகையாளி நல்ல விவாதத்தாலி அப்படி செய்வார் இப்படி செய்வார் அவ்வளவோ சொன்னாங்க சரி ஏதாவது போர் போர்க்களத்திலிருந்து ஏதாவது எடுத்துட்டு வந்ததோ அல்லது பள்ளியிலிருந்து ஏதாவது எடுத்து அப்படி ஏதாவது உண்டா ஒரே ஒரு தடவை ஒரு போர்க்களத்திலிருந்து ஒரு பொருளை கொண்டு வந்து தந்தாரு அது அவருக்குண்டான பங்கல்ல அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய பங்கல்ல போர்க்களத்துல அது கிடைக்கிறது எல்லாத்தையும் சொல்லாதது கொண்டு கொடுத்துடணும் செல்லல்லா சிலம் அதை பங்கு வச்சு கொடுப்பாங்க யாரெல்லாம் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்களோ எல்லோருக்கும் அதில் பங்கு கிடைக்கும் இருந்தாலும் மனுஷன் நானே அவரப்பா செய் அவருக்கு பங்கு வைக்கப்படாத ஒன்றை அவர் எடுத்து வைத்ததாக எனக்கு சொன்னதாக சொன்னாங்க ஞாபகம் சொன்னாங்க அப்படியானால் முதல்ல அந்த பொருளை எடுத்து தர்மம் செய்யுங்கள் அது தர்மம் செய்யப்படாத வரை அவர் தபிரில் வேதனை செய்யப்படுவார் என்றார்கள் செல்லதாலேசன் பள்ளியாசன்ல இருந்து பாய் குச்ச கூட எடுத்துட்டு போகக்கூடாதுமா சில பேருக்கு பழக்கம் இருக்கும் பள்ளியாசனுக்கு வந்தாவே நாக்கள் அப்படி ஒரு மாதிரியா இருக்கும் பல்லெல்லாம் நோன்ற மாதிரி இருக்கும் பள்ளியாசல் பாய் குச்சை எடுத்து பல்லு குத்துறதுன்னு ஒரு சுகம் கிடைக்கும் என்னதான் தனியா பல் குச்சி வாங்கி வச்சிருந்தாங்க வீட்டுல கடையில இருந்தாலும் அப்பெல்லாம் துருதுருன்னு இருக்காத பல்லு பள்ளிவாசலுக்கு வந்தோன்ன அது என்னதான் செய்யுமோ தெரியாது அது நோம்பு துறதுதான் கேட்கவே வேணாம் பள்ளியாசல் பாயில பாதி பள்ளிவாசல்ல பாய் கொஞ்சம் கொஞ்சமா இருந்து கரைஞ்சுக்கிட்டே போயிடும் எங்க கரையுது பாய் குச்செல்லாம் எங்க போகுது அப்படின்னா பலருடைய பல்லுகளுக்கு அது பல்லு குச்சா யூஸ் ஆயிருக்கும் ஒரு பல்லு குச்சி ஒரு பாய் குச்ச ஒருத்தர் வேண்டுமென்றே பள்ளிவாசனுடைய பாய் குச்ச அவருடைய வீட்டுல கொண்டு போய் வச்சா போதும் அவருடைய ஒட்டுமொத்த சொத்தும் நாசமாவதுக்கு சமம்னு சொல்றாங்க அவர் எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும் அவர் எவ்வளவு உயர்ந்தவராக வேணாலும் இருக்கட்டும் அல்லாவுக்கு சொந்தமான ஒரு பொருள்ல ஒருத்தர் கை வச்சிட்டாருன்னா நிச்சயமாக அவர் வாழையடி வாழையாக நம்பிக்கப்படுவார் அவருடைய குளம் கோத்திரம் வரைக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது இஸ்லாமிய வரலாறு இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை மார்க்கம் சொல்லித்தருகிற விஷயம் தன் குழந்தைகளாக சொல்லுவார் அதெல்லாம் எத்தீன்களை விட்டு போகிறார்களோ அப்பா எழுது போயிட்டார் அந்த பிள்ளைகள் இருந்தால் அதை தன் குழந்தையாக அல்லாத குகத்தானா சொல்லுவார் தன் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிற பொருள் எத்தீன்களுக்கு வந்து சேருகிற பொருள் அந்த பொருளை எத்தீமனுடைய பொருளை யாராவது ஒருவன் கையாடல் செய்து அவன் அதிலிருந்து சாப்பிட்டால் அல்லாஹ் தல சாணுபத்தால குரான் சொல்லும் போது அந்த உணவை அந்த கையாடலை இப்படி சொல்கிறான் அவன் நெருப்பை கட்டி கொள்கிறான் வயிற்று அவன் சாப்பிடுறது உணவல்ல சாப்பாடு அல்ல எத்தீமனுடைய பெயரை வசூல் செஞ்சு அல்லது எத்திமுக என்று கேட்டு அதை எத்திமிடத்தில் ஒப்படைக்காமல் ஒருவன் தனக்கு சார்பாக உபயோகித்தால் அவன் சாப்பிடுவதில்லை நெருப்பை சாப்பிடுகிறான் என்று அல்லா ஏன்னா அல்லாவுடைய சொத்துல அவன் கை வச்சு தாங்கிறதுனால எனவே வக்ஃபுனுடைய சொத்துக்கள் அல்லாவுக்கு சொந்தமானது சொத்துக்கள் அல்லாவுக்கு சொந்தமானது அதனுடைய சதக்கத்தின் ஜாரியாவை ஆசைப்பட்ட விரும்பிய நம்முடைய முன்னோர்கள் லட்சம் கோடிகளை தொடுகிற வக்கு சொத்துக்களை இந்தியாவை பொறுத்தவரை முதல்ல மிகப்பெரிய பொருளாதாரமாக இருப்பது இராணுவத்தினுடைய பொருளாதாரம் இரண்டாவது ரயில்வே மூணாவது வக்ஃபுன்னு சொல்றாங்க இந்த வக்ஃபு சொத்துக்கள் தான் இந்திய நாட்டின் இந்திய நாட்டினுடைய ஒரு வருஷம் பட்ஜெட் போடுறாங்கல்ல இந்த பட்ஜெட்டை விட பத்து மடங்கு ஜாஸ்தி உள்ள சொத்து வக்கோடுகள் வக்ஃபு சொத்துக்கள் பக்போர்டுக்கு இருக்குன்னா போர்டு தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ அவங்க அத்தா அம்மாட்டேன்னு கொண்டு வந்தாங்கன்ற பொருள் இல்ல நம்முடைய முன்னோர்கள் என்று சொத்துக்கள் பக்ஃபத்துக்களை பொறுத்தவரை மார்க்கம் தெளிவான வழிகாட்டுதலில் செடித்தருகிறது என்ன விஷயம்னா அதற்கு உமரதியானவர்கள் ஹைபருடைய யுத்தத்துல உமரதியல்லா அவர்களுக்கு ஒரு இடம் கிடைக்கிறது நிகழ்நாயகன் சன்னந்தார சிமத்தில் உமர் கேட்கிறாங்க யார சூரல்லா இப்படி இவ்வளவு ஒரு செல்வம் இவ்வளவு பெரிய மதிப்புள்ள ஒரு இடம் இதுவரைக்கும் என் ஆயுசிலே இப்பதான் முதல் முதல்ல பெரிய சொத்து எனக்கு மொத்தமா சொந்தமாக இருக்கு மூலமாக கிடைத்த சொத்து இத என்ன செய்ய அப்படின்னு ரிகல்நாயன் கேட்டப்ப கேட்டப்பாசன் சொன்னாங்க இது தொடர்ந்து உனக்கு நன்மை தரணும்னு விரும்புறியா ஆமா அப்படின்னு வக்ஃப் செஞ்சிருந்திருக்கு உன்னுடைய பிள்ளைகளும் உன்னுடைய வடிவாளர்களும் அதிலிருந்து அனுபவிப்பதற்கு அனுமதி லாபம் வருதோ அந்த லாபத்தை சாப்பிடலாம் தப்பில்லை சாப்பிட்டது போக மீதி அவங்க என்னவும் செய்யணும் தர்மமும் செய்யணும் இது இது ஒரு வகை வக்ஃபுதான் ஒருவேளை உன்னுடைய வாழை அடி வாழையாக வரக்கூடிய வாரிசுதாரர்கள் நின்று போனார்கள் என்றால் அது பள்ளியுடைய பைத்துல் மாலுக்கு சொந்தமாக மாறும் பிறகு பைத்துல் மால் அந்த மக்ஸருடைய நிலத்தை அந்த பக்ஸருடைய இடத்தை தொடர்படியாக ஏழை எளியவர்களுக்கு மற்ற நல்ல காரியங்களில் சமுதாய காரியங்களில் அதனுடைய லாபத்தை செலவு செய்யும் ஆனால் கியாமத் வரை அந்த சொத்து விற்கப்படாது குமரணியல் லாபத்தன் அவர்களுக்கு நான் செல்லாதே சொல்லுவருக்கு சொன்ன வார்த்தை சத்த சத்தமிஹா உமர் அன்னவு லாயுபா அசனுஹா அதனுடைய பூமியை விற்கக்கூடாது அதை செய்யக்கூடாது வியாபாரம் செய்யக்கூடாது எங்கத்தான் வகுப்பு செஞ்ச இடம் அதனால எனக்கு தான் அதுல சொந்தம் எங்க யாரும் வாரிசுரிமை கொண்டாட முடியாது அதை யாருக்கும் ஆக ஃப்ரீயாக யாருக்கும் அவருடைய வாரிசுகள் கொடுக்க முடியாது எல்லாம் தெம்பணி நாயகன் செல்லதான முறையில் சின்னவர்கள் சொன்ன வார்த்தை إِنَّ سَيِّنُ فَتَصَدَّقَ بِهَا عُمَرَ فِي الْفُقَرَاءِ وَفِي الْقُرْبَةِ وَفِي الرِّقَابِ وَفِي سَبِيلِ اللَّهِ وَبِنِ السَّبِيلِ والغيف وَلَا جُنَاهَا عَلَيْهَا أَنْ يَأْكُلَ مِنْهَا بِالْمَعْرُوفِ أَوْ يُطْعَمَ صَدِيقًا غَيْرَ مُتَأَبَّلًا فِيهِ إِنَّ سَيِّنُ فَتَصَدَّقَ இவனுடைய வாரிசுகள் சாப்பிடலாம் எடுத்து லாபத்தை எடுத்து சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்கிறது அவர்களை உபயோகப்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது அதை தாண்டி ஏழை எளியவர்களுக்காக கொடுத்து அவர்கள் இல்லாத சூழல் வரும்போது ஒட்டுமொத்த அந்த சொத்தும் மார்க்கத்திற்கு சமூகத்திற்கு சொந்தமான சொத்தாக வைத்தல் மாலுக்கு சொந்தமான சொத்தாக மாறி போகும் வைத்தல் மாலும் அந்த சொத்தை விற்க முடியாது அதை யாருக்கும் பகி செய்ய முடியாது என்னும் சொல்ல போனால் இவ்வளவு தெளிவாக மார்க்கு சொல்கிற சொத்தை வக்ஃபு செய்யக்கூடிய வாக்கை என்ன நிஜத்தில் வக்வு செய்கிறாரோ அதை மட்டும்தான் செய்யணும் இந்த இடத்த நான் பள்ளிவாசலுக்குன்னு தர் ஒருத்தர் எழுதி கொடுத்துட்டா அல்ல பள்ளிவாசல் தான் கட்டணும் பள்ளிவாசல் இல்லாம மதரசா மட்டும் கட்டக்கூடாது ஒருத்தர் இந்த இடத்த மதரசாவுக்குன்னு வக்வு செஞ்சா அதை மதரசா தான் கட்டணும் இல்ல இல்ல மதரசா வேற இடத்துல இருக்கு மதரசா வருமானமே இல்ல கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு இதுல பேசாம ஏதாவது ஒரு பெரிய மாலை கட்டி விட்டா அதுல இருந்து வருமானத்தை வச்சு மதரசாவையும் நடத்திக்கலாம் அப்படின்னு அவருடைய நியத்துக்கு மாற்றமா அவர் மதரசா கட்டுங்கன்னு சொல்லி தந்த இடத்துல ஒரு மாலை கட்டி அது மதரசாவுக்குதான் பிரயோஜனம் ஆகுது மதரசாவுக்குதான் அந்த காசு போகுது என்றாலும் கூடாது ஏன்னா வாக்கிஃப் என்ன நியத்துல தந்தாரோ எந்த நியத்தில் செய்தவர் செய்தாரோ அதை செய்வதற்கு அனுமதியை தவிர மற்றது செய்யக்கூடாது குடிக்கிறதுக்காக தண்ணீரை பள்ளிவாசல்கள்ல குடி தண்ணீர் வைக்கிறோம்ல சில நல்லவங்க என்ன செய்வாங்க இதனுடைய பொறுப்பை நாங்க எடுத்துக்கிறோம் பள்ளிவாசல்ல எவ்வளவு பேர் வர்றாங்களோ அவங்களுக்கு குடி தண்ணீர் நாங்க கொடுக்கிறோம்னு இந்த தண்ணிய அவங்க காசுல வாங்கி தர்றாங்க எதுக்கு குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு வாங்கி தந்த அந்த காசுல அந்த தண்ணீர்ல கிளாச கழுக கூடாது சாதாரணமா நம்ம செய்யற வேலை டக்குன்னு திறந்து எடுப்போம் நாலு சுத்தி சுத்தி கீழே ஊத்திட்டு அப்புறம்தான் புடிச்சு குடிப்போம் கிளாஸ கழுகலாம் எதுல கழுகணும் ஹவுஸ் தண்ணியில கழுகணும் டேப் கழுவணும் கழுகணும் அதுலதான் கிளாஸ கழுகிறமே தவிர யார் குடிக்கிறதுக்கேன்னு தண்ணி வாங்கி தந்திருக்கிறாரோ அந்த தண்ணிய கழுகுறதுக்கு கூடாது இந்த அளவுக்கு சட்ட நுணுக்கங்களோடு வக்ஃபனுடைய சட்ட திட்டங்களை மார்க்க நமக்கு தந்திருக்கிறது நாம கோபப்படுறோம் நமக்கு கோபம் வருகிறது என்ன இப்படி பண்றாங்களே இந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் போடப்பட்ட வக்ஃபனுடைய சட்டத்தை திருத்து மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்களே ஏன் இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு கோபம் நியாயம் தான் எதிர்க்கப்பட வேண்டியதுதான் அது இல்லாமல் ஆக்கப்பட வேண்டியதுதான் பத்து திருத்தங்கள் வரைக்கும் மட்டுமே அனுமதிக்கப்பட்டதுல நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை வக்ஃபருடைய போர்டுடைய சட்ட திருத்தமாக மத்திய அரசு சொல்கிறது சம்மந்தமே இல்லாமல் இஸ்லாம் அல்லாதவர்களும் இதில் தலையிடலாம் என்கிற விஷயத்தை திருத்தமாக தருகிறது முஸ்லீம்கள் மட்டும் இருக்கும் போதே எந்த நிலைமையில் இருக்குன்னு நம்ம பார்க்கணும் பக்போர்டினுடைய நிலைமை முஸ்லிம்கள் மட்டும் இருக்கிற வக்போர்டு இப்ப பக்போர்ட்ல இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்க முடியும் முத்தவிழிகளாக இருப்பதோ அல்லது தலைவராக இருப்பதோ இஸ்லாமியர்கள் மட்டும்தான் மூணு எம்பிக்கள் பக்போர்டினுடைய எம்பிக்களாக இருக்க முடியும் இப்ப அதிலெல்லாம் மற்றவர்களும் வரலாம் என்கிற சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வருது முஸ்லீம்கள் மட்டும் இருக்கும் போதே இப்பவே நம்ம பேசி இருக்கிற பேச்சுக்கள் என்னன்னா பாவி பசங்க எவரோ ஆட்டே போடுறாருங்க எப்படி எப்படிலாம் திங்கிறானுங்க பக்போர்டு மட்டும் கிடைச்சிட்டா போதும் எம்பி சீட்டோட தெரியுது எம்பிசீட்டை கூட விட்டு கொடுத்துருவாரு பக்போர்டுக்கு தலைவரானா போதும் என்ன பண்ணணுமோ என்ன முடிக்கணுமோ முடிச்சுக்கலாம் எல்லாம் மாறி போய் நௌதுபிளா பாதுகாக்கணும் எந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்முடைய அல்பத்து ட்ரஸ்டின் மூலமாக பெரியபாளையத்தில் இருக்கக்கூடிய பெரியபாளையம் பெரிய கோயில் ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற கோயில் இருக்கு பூத்துக்கொண்ட போற வழியில அதுக்கு பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச பள்ளி நீண்ட காலமாக ஒண்ணுமே இல்லாம பாலட்டுக்கு போய் புதனெல்லாம் மண்டி போய் கிடந்த ஒரு பள்ளி அதனுடைய ட்ரஸ்டின் மூலமாக மீட்டெடுத்து எடுத்து அது சொந்தமான இடம் என்றதை கண்டுபிடிச்சு வங்கோடுக்கு போய் அந்த இடத்தை மீட்டினாங்க இன்னைக்கு ஐவேளை தொழுகிற பள்ளியாக அதை மாத்தி வச்சிருக்கோம் அஞ்சு வேலை தொழுகு நடக்குது இப்பாங்க அதனுடைய வரலாறுகள் எடுத்து பார்த்தா பெரியபாளையம் பெரிய கோயில் கூட இந்த வத் செய்யப்பட்ட இடத்துலதான் இருக்கு பக்தோட இடத்துலதான் இருக்கு எவ்வளவு சொத்துக்கள் போயிடுச்சு போன பிறகும் கூட இப்ப மீட்டெடுத்த பிறகு அந்த பள்ளிக்கு பல ஏக்கர் நிலங்கள் சொந்தமா இருக்கு இன்னைக்கு இருக்கு இதுல எவ்வளவோ விஷயங்களை மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற மாநில அரசாங்கத்தில இருக்கக்கூடிய சாதாரண ஒரு எம்சியா இருக்கிறவர் ஒரு வாழ்த்து உறுப்பினரா இருக்கிறவர் கூட பக்போட சொத்து இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவருக்கு மூக்கரிக்க ஆரம்பிச்சிருக்கு இதை எப்படி மலைக்கு போடலாம் எப்படி ரவுன் பண்ணலாம் எப்படி நமக்கு மாத்தலாம் கொஞ்சம் கூட பயம் இல்லை நம்ம வேற யாரையோ பேசுறதெல்லாம் விட்டுருங்க வேற யாரு போன்றதெல்லாம் விட்டுருங்க அவங்க அவங்களை பத்தி யோசிங்க நம்மளுடைய மண்ணடியை சுத்தி எவ்வளவு வக்கோடுக்கு சொந்தமான சொத்துக்கள் இருக்கு ஈதுகா பள்ளிக்கு சொந்தமான வக்கு சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு மஸ்ஜித் மாமனுடைய பள்ளிக்கு சொந்தமான வக்ஃபத்துக்கள் எவ்வளவு இருக்கு சமுதாய மஸ்ஜித் மக்தூமுக்கு சொந்தமான சொத்துக்கள் எவ்வளவு இருக்கு இதனுடைய நிலையெல்லாம் என்ன அவங்க எந்த நியத்துல எந்த ஆசையில இந்த வக்ஃபச்சத்துக்களை விட்டுட்டு போனாங்களோ அந்த வக்ஃபச்சத்துக்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு முறையாக அது செயல்படுதா இல்லைன்னா இன்னைக்கு தரவாடகங்கிற பேர்ல ஐம்பது ரூபா கொடுத்து நூறு ரூபா கொடுத்து அதுல நாலு மாடி பில்டிங் கட்டி ஒரு மாடியில நாம இருந்து மூணு மாடிய வாடகை விட்டு எல்லாத்தையும் பதில் சொல்ல வேணாமா நாம மனசாட்சி இருக்கா நமக்கு இதே நம்ம இடமா இருந்தா இந்த இடத்துல இவ்வளவு முக்கியமான இடத்துல நம்ம சொந்த இடத்த யாராவது ஒருத்தருக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு தர வாடகை விட்டுட்டு அவன் இஷ்டத்துக்கு நீ அஞ்சு மாடி கட்டிக்க நாலு மாடி லட்சக்கணக்கில் வாடகை விட்டுக்க நான் ஒரு மாடல் இருக்க இருந்தா சும்மா இருப்போமா நம்மளை விட ரோஷக்காரங்க அதை மட்டும் மறந்துடாதீங்க அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் போது எந்த அளவுக்கு இன்னாரு ரஹீம் நான் ரொம்ப அன்பாளன் நான் ரொம்ப அன்புள்ளவன் அப்படின்னு சொல்றானோ அதே அளவுக்கு அல்ல சொல்றான் நான் ரொம்ப ஜவ்வார் புடிச்சேன்னு வச்சுக்கீங்க தாங்க மாட்டீங்க அல்லாஹனுடைய கோபம் பயங்கரமானது நம்முடைய சொத்துல இன்னொருத்த கை வச்சா நம்ம கோபம் வருது இல்ல ஒரு ஜான் இடத்தை விட மாட்டேங்கிறானே ஒரு இன்ச்சி இடம் போனா அண்ணன் தம்பியா இருக்கா கூட கோபப்படுறானே இது அல்லாவனுடைய சொத்துக்கள் அல்லாவுடைய சொத்துல கொஞ்சம் கூட பயம் இல்லாம அல்லாஹருடைய பயம் இல்லாம என்ன ஆகும் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் நாம் அதுல வாழ்றதுக்கு காரணமே நல்லா இருக்கணும்னாலும் சந்தோஷப்பட்டுதான் வாழ்றோம் ஆனா நம்முடைய குளமே அழிந்து போவதற்கு அது காரணமா இருக்கும்னா யாருக்காவது இருக்கு மனசு வருமா உண்மையான பயம் அப்படித்தான் இருக்கணும் உண்மையான அல்லாவின் மீது உண்டான பயம் இருக்கணும் வஃஃச் சொத்துக்களை யார் யாரும் அம்மாவை எடுத்துட்டா அதானு இருக்கட்டும் அவன் எல்லாம் தெரிஞ்செடுக்கிறானோ தெரியாம எடுக்கிறானோ அதெல்லாம் விட்டுருங்க தெரிஞ்சே தப்பு செய்யற நாம இருக்கிறோமா இல்லையா இன்னைக்கும் இன்னைக்கு நாம தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம்ல நமக்கே ஒரு மன உறுத்தல் இது பள்ளிவாசலுக்கு சொந்தமானது வக்ஃபொத்த சொத்தாச்சே முன்னோர்கள் வக்ஃபு செஞ்சு சொல்லி போன சொத்தாச்சே இதுக்கேன்னு ஒரு மரியாதை இருக்கத்தானே வேணும் இதுக்குன்னு ஒரு லெவல் இருக்கத்தான வேணும் அதையும் தாண்டி தரவாடகிறது தரமட்டமாவா கொடுக்கறது தரவாடகிறது வக்ஃபத்துடைய தரவாடக தரமட்டமாவா இருக்கிறது அதுக்குண்டான ஓரளவு நியாயமான உண்மையிலேயே நம்முடைய முன்னோர்கள் ஏன் விட்டுட்டு போனாங்க தெரியுமா ஏழைகள் கஷ்டப்படுறவங்க இருக்கக்கூடாது எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் சிரமப்படுறவங்க குடிசை கட்டியாவது அங்க வாழணும் குடிசை இல்லாம எவ்வளவு பேர் ரோட்ல கிடைக்கிறான் ரோட்ல இருக்க கூடாது அவங்களுக்கு ஒரு குடிசை வேணும் ஒரு இடம் வேணும் அந்த இடத்துல இருந்து அவங்க இருக்கணும் பள்ளியாசல பக்கத்துல இருந்து அவங்களுக்கு யாராவது போற ஓர சோக்க கொடுப்பாங்க சாப்பாடு கிடைக்கும் இப்படி எல்லாம் நினைச்சுதான் எத்தனைய இடங்கள்ல தர்காக்களுக்கு பக்கத்துல பாருங்க பெரிய இருக்கக்கூடிய ஒரு விசாலமான இடம் ஒதுங்குற இடம் படுக்கிற இடம் தூங்குற இடம் பக்கு செஞ்சிருப்பாங்க ஏன் இடம் இல்லாம வந்து தூங்கிட்டு போட்டோம் தூங்குறான் எவ்வளவு நன்மை கிடைக்கும் நிம்மதியா தூங்குறானே யாரோ ஒருத்தர் சாப்பாட்டுக்காக எங்கெங்கயோ அலையாம அங்க கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கலாம் அங்க போனா மிஸ்கின் இருப்பாங்க தெரியும் அங்க போன ஏழை இருப்பாலும் தெரியும் தைரியமா கொண்டு போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கலாம் அவனுக்கு அந்த சாப்பாடு கிடைக்குது சிரமப்படுறவன் வக்ஃபு சொத்துக்கள் ஆனா இருக்கிறவன் மேலும் மேலும் கொளுத்து போறான் வஃபுச்சத்தை வாங்கி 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 இல்லாம இருக்கப்பட்டவன் இன்னும் இல்லாமலேயே இருக்கிறான் இதுக்காக வக்ஃபத்துக்கள் வப்பு செய்யப்படலை அவங்களுடைய நோக்கமும் இது அல்ல அவருடைய ஆசையும் இதா இல்ல யாரோ ஒருத்தன் தனக்கு தத்தாது வாங்கி வாங்கி போட்டு நிலம் அது வக்மிச்சது வருதான் வருதா யார் வாங்குவா அவர் தான் வாங்குவாருதான் வாங்கி வச்சிருக்கிறாரு அவர் தான் எல்லாம் வாங்குற சக்தி கிடையாது வாங்க முடியாது அந்த நிலத்தை வாங்கி அதுக்குண்டா அதுல எவ்வளவு பேரு நான் இத்தனை வருஷம் இருந்துட்டேன் அத்தனை வருஷம் இருந்துட்டேன் எனக்கும் சொந்தமானது நான் நீங்க வேணா பாருங்க சிலருடைய வரலாறு பாருங்க யாரெல்லாம் வக்ஃபருடைய சொத்துல கை வச்சாங்களோ அவங்களுடைய வாரிசுகளுடைய நிலைமை இன்னைக்கு என்னன்னு யோசிங்க நம்ம கண் முன்னால பாத்துட்டு இருக்கோம் நம்ம கண் கூட பாத்துட்டு இருக்கோம் யாரெல்லாம் வக்ஃபு சொத்துல கை வச்சு விளையாடினாங்களோ யாரெல்லாம் வக்ஃபு சொத்தை சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ அவங்களுடைய வாரிசுகள் இன்னைக்கு நல்லா இல்லை நாமும் அந்த நிலைமையில இருந்தா நோது பாதுகாக்கணும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சம்பாதிக்கிறோம் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு நம்ம ஃபேமிலி நல்லா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு சிரமங்கள் படுறோம் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி வீட கட்டி சம்பாதிச்சு எல்லாமே நல்லா இருக்கணும் தானே நம்மளுடைய மறைவுக்கு பின்னாடி நம்ம ஊற்றான பின்னாடி நமக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம் இப்போ எல்லாம் ரசூலும் சொல்கிற வார்த்தை பக்ஷத்துல விளையாடுறவங்க நல்லா இருக்க முடியாது என்கிறாங்க பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும் இப்ப மட்டுமல்ல பிறகு பிள்ளைகளுக்கு மத்தியில பிரச்சனை வரும் குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போகும் ஏன்னா கை வைப்பது எப்படி மத்திய அரசுக்கு சொத்தில் தலையிட உரிமை இல்லையோ மத்திய அரசு இடத்தில் வக்போனுக்கு என்ன உரிமையோ அதைத்தான் செய்யணுமோ அந்த பவர் மத்திய அரசுக்கு இல்லையோ அதே அளவுக்கு கொஞ்சமும் குறையாமல் வக்ஃபு சொத்தில் கைங்கரியம் செய்வதற்கு அதை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எந்த அதிகாரிக்கும் எந்த தலைவருக்கும் உரிமை கிடையாது எங்கத்த ஒரு சொத்தை வக்ஃபு செஞ்சிருக்கிறார் வச்சுங்க நான் அந்த சொத்துல உரிமை கொண்டாட முடியாது நான் அந்த சொத்தை யாருக்கும் தானம் பண்ண முடியாது நான் அந்த சொத்தை விற்க முடியாது எனக்கே அந்த உரிமை இல்லைங்கும் போது வக்ஃபோருக்கு எங்க அந்த உரிமை வரும் எந்த அளவுக்கு தலைவர்களும் சரி நமக்கே சட்டதிட்டங்கள் தெரியல அவ்வளவு இடம் சும்மா கிடக்குது அங்க காலேஜ் கட்டலாம் நல்ல விஷயம் அலகம் தெரியல காலேஜ் கட்டுறதுக்கு கோயில் கட்டுறதுக்கே வக்ஃப் செய்த தெரியுமா வக்ஃபுனே அதுக்கு பேரு இன்னைக்கும் வக்ஃபு சொத்துல ஒரு இடத்த வக்ஃபு செஞ்சிருவாங்க எப்படின்னா இந்த ஊர்ல எல்லாம் ஒன்னா இருக்கிறோம் அதனால மும்மத கோயில் கட்டிக்கிங்க பள்ளிவாசலும் கட்டுங்க கோயிலும் கட்டுங்க சர்ச்சும் இது பண்ணிக்கீங்க ஒரு சமத்துவத்துக்கு அப்படின்னு செஞ்ச முன்னோர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் எவ்வளவு கோயில்கள் இன்னைக்கு வக்ஃபு சொத்துல இருக்கு தெரியுமா வக்ஃபோடு சொத்துல கோயில்கள் இருக்கு இதெல்லாமே நம்முடைய குறைபாட்டினால் வரக்கூடியது நாம அதத்தான் பேசணும் மத்திய இருக்கிறாங்க அதை எம்பி எதிர்த்து கேட்கணும் அது அதுக்குண்டான ஆதரவு நம்ம கொடுக்கணும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நாம் என்ன செய்யணும் இந்த சொத்துக்கள் நம் கைவசம் இருந்தால் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அதுக்குண்டான உரிய மரியாதையை அந்த சொத்துக்களுக்கு நாம் தர வேண்டும் ஒரு பள்ளிவாசல் சார்பாக அந்த பள்ளிவாசலுக்கு வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு சொத்தாக இருந்து அந்த சொத்தில் நாம ஊடுபட்டு சந்தோஷமா இருந்தா அதனுடைய பிரதிபலனில் கொஞ்சத்தையாவது பள்ளிவாசலுக்கோ மற்றவர்களுக்கோ நிச்சயம் நாம் செய்ய வேண்டும் நாம் அனுபவிப்பது நம்முடைய முன்னோர்கள் கஷ்டப்படுபவர்களுக்கென்று விட்டு சென்ற வெட்டி சென்ற அந்த சொத்தை அந்த நிலங்களை நாம் ஓரளவுக்கு அனுபவிப்பதற்கு தான் மார்க்க அனுமதிக்குமே தவிர நான் சொந்த முன்னாடி நானே இங்க ராஜாவா கொடிகட்டி பறப்பதற்கு வார்த்தை அனுமதிக்காது அதுக்காக அந்த எண்ணத்துக்காக வக்ஃபு சொத்துக்குள் வக்ஃபு செய்யப்படல எனவே வஃஃனுடைய நோக்கம் வரைந்து வஃவை நாம் பயன்படுத்தும் போது அந்த சட்டத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பான் அதன் மூலம் நம்மையும் அல்லாஹ் பாதுகாப்பான் அதில் நாம் ஆக்கிரமிப்புகள் செய்யப்படும் போது அதில் நாம் பிரச்சனைகளை முன்னெடுக்கும் போது எத்தனையோ பேர் இன்னைக்கு எவ்வளவு கேஸ் இருக்கு விட்டுக் கொடுக்க மனசு மட்டுமூரு கட்டிட்டு இருந்தால் அஞ்சாவது இடத்தையும் இவ் போட்டு ஆட்ட போடுறாரு இதுல ஒரு பிரச்சனை போகுது கோர்ட் வரைக்கும் போகுது போனா கூட அவர் நின்று வாதாடுறாரு இது எனக்கு தான் சொந்தமானதுன்னு சொல்றாரு தவிர அவருக்கே மனசுல ஒரு உறுத்தல் வர வேணாம் ஆல்ரெடி நாலு சொத்தை ஆட்ட போட்டனே இது அஞ்சாவது சொத்தாச்சு அப்படின்னாவது ஒரு என்ன வேணாம் அவருக்கு எனவே நாம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா முழு மரியாதை தரணும் அது நம் சொத்தல்ல அது சொல்லாவுக்கு சொந்தமான சொத்து அல்லாவுக்கு மார்க்க விஷயங்களை புரிந்து அதன்படி பெறும் பாக்கியத்தை அல்லாஹ மனைவர்களுக்கு நசீவாக்குவானாக அல்லாதுல ஷாலகு இஸ்லாமியர்களுக்கு நல்லெண்ணங்களை தருவானாக நல்ல விதமான அல்லாஹனுடைய பயத்தை இஹ்லாசை தப்புவாமை اللہ جل شانہ و تعالی تندر مریوانا کر و دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ